பண்றா. பெருமாளுக்கு யார் அப்பா யார் அம்மா? கிருஷ்ணாவதாரத்துல ராமாவதாரத்துல தசரதன் வசுதேவன் இருந்தா. பொதுவில் பெருமாளுக்கு காஞ்சிபுரத்துல வரதராஜன் ஸ்ரீனிவாசன் இவெல்லாம் அப்பா அம்மா ஒருத்தரும் கிடையாது. அப்படிச்சே வரதனுக்கு ஒரு அம்மா ஒத்தி, அதான் அம்மா பண்ற காரியத்தை பண்ணுவாள். அம்மா என்ன பண்ணுவாள்? குழந்தைக்கு ஹிதமா சாதம் போடுறதுலாம் அம்மா தான் வரணும். மற்றதுக்கெல்லாம் வேணா ஆம்படி அழைத்து சாதம் போடுறது ஆஹா குழந்தைக்கு இவ்வளவு பிடிக்கும் என்னது பிடிக்கும் அப்படிலாம் வந்து அம்மா தான் வரணும். ரா வரதராஜனுக்கு ராத்திரி வேளை பால் க்ஷீரம் அமுது செய்யறதுக்கு இந்த நட நான் வாத்ச வரதாச்சார்னு சுவாமி சொன்னான், வரதாச்சார்னு சொன்னான். ராத்திரி வேளையில பெருமாளுக்கு சுகமாக பாலை காய்ச்சி நிவேதனம் பண்ற வழக்கமா. அந்த பால் காய்ச்சி மூடு நன்னா இருந்தா நன்னா கொடுப்பா, ஒரு நாள் சுட வச்சுடுவா, இல்லைன்னா ஆறி போயிடும், எல்லாம் போறோம் அப்படியே சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அவ படுத்துவிடுவா, மூடு சரியா இல்லைன்னா. அப்படிலாம் இல்லாத ஒரே மாதிரியா எத்தனை வருஷங்களானாலும் அத்தியுதமா பாலை காய்ச்சி அதிகமாக உஷ்ணம் இல்லாமல் அதிகமாக வந்து ஜில்லுன்னு இல்லாமல் அப்படிலாம் பாலை கொடுத்து அப்படி பெருமாளுக்கு உபச்சாரம் பண்ணிட்டு வந்தார் யாரு? அந்த வாத்ச வரதாச்சார் சுவாமி. ஒரு நாள் பார்த்துட்டு எங்க அம்மா கூட இப்படி செய்ய மாட்டா, எனக்கு அம்மா ஸ்தானத்துல இருந்து பண்றதுனால உங்க அம்மான்னு நான் பேர் வைக்கிறேன்னு தேப்பெருமாள் அவர் அம்மான்னு கூட்டத்தால எங்க அம்மாள்னு பேர் வந்து. அவருடைய காலக்ஷேப கோஷ்டில் நிறைய மகான்கள் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்ற படைத்தார். சுத பிரகாசிகாச்சார், சுவாமி தேசிகனுடைய மாமா கிடாம்பி ராமானுஜாச்சார், இவெல்லாம் மகான்கள், பசுக்கள் ஆச்சாரியர்கள், பல பல ஆச்சாரியர்களை உண்டா உண்டாக்கின பெருமை நடாதூர் வாத்சவர். ஏற்ற கலங்கள் எதிர்பூங்கி மீதளிப்ப அவ சிஷ்யாளர் ஆச்சாரனுக்கே சில சமயம் எடுத்து கொடுப்பாளாம். அந்த நடாதூர் அம்மாவுடைய அனுகிரகத்தினால்தான் சுவாமி தேசிகனுக்கு இவ்வளவு பிரசித்தி எல்லாம் வந்ததுன்னு சுவாமி தன்னுடைய கடைசி காலத்துல ரகசியத்து சார் விதைச்ச நிர்விஷ்டம் இது சாருஹோமசாம் ஆவர்த்தி யௌவனம் நிர்தூதேதர பாரதந்திர நிறையாக நீதா சுகம் வாசரக. அன்றைய தினம் அஞ்சாவது வயசுல நடாதூர் அம்மாள் சுவாமி தேசிகன் அனுகிரகம் பண்ணார். குழந்தைக்கு அக்ஷராபியாசம் பண்ணி அவ மாமா அதாவது கிடாம்பி ஆத்திரேய ராமானுஜாச்சார் நடாதூர் வரதாச்சார் சுவாமிகிட்ட காலக்ஷேபம் பண்ணிட்டு இருந்தார். மருமானுக்கு அக்ஷராபியாசம் அஞ்சு வயசு அக்ஷராபியாசம் பண்ணி தலையை நன்னா பின்னி ராக்கடி எல்லாம் வச்சு அந்த குழந்தைய பெருமாள் சந்திக்கு அழைச்சிட்டு போறார். தங்க ஆச்சாரன் காலக்ஷேப கோஷ்டி நடந்தது. அந்த காலக்ஷேப குழந்தைய சேவிக்க முடியா பண்ணிட்டு அப்படியே வரதராஜன் சேவித்தா அழைச்சிட்டு போனார். இந்த குழந்தை வந்திருக்கானேன்றதா அவன் முகத்துல தேஜஸ் ரொம்ப அற்புதமா இருந்தது. அந்த குழந்தையை கட்டாட்சிச்சுட்டு அவருக்கு அனுகிரகம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாடம் ஆரம்பிச்சா எங்க விட்டோம்னு தெரியல. எல்லாரும் என்ன பண்ணா சுவாமி தேசிகனுடைய முகத்தை காந்தியே பார்த்துட்டு இருந்தா விட்ட இடம் தெரியாம கொடுத்து. அப்புறம் சுவாமி தேசிகன் என்ன பண்ணார், இந்த இடம் விட்டாச்சுன்னு அந்த விஷயத்தை எடுத்து சொன்னார். அப்போ சுவாமி ரொம்ப சந்தோஷம். பிரதிஷ்டாபித வேதாந்தா பிரதிக்ஷிப்த பகிர்மதா பூயா திரைவித்யமான்யஸ்தும் பூரி கல்யாண பாஜன், நீ நம்ம சம்பிரதாயத்தை காப்பாத்தண்டா, அது விருத்தமான மத்தங்களா நீ கண்டிக்கணும், எல்லா கல்யாண குணங்களும் உனக்கு எல்லா கல்யாணங்களும் உனக்கு வருண்டா அப்படின்னு சாதிக்க முடியாது. இந்த சமயத்துல நான் இஞ்சிமோட்டேஷங்கிற நினைக்காமல் இருக்க முடியாது, நினைக்கவும் நினைக்கணும். அப்பதான் சிரோமணி பாஸ் பண்ணேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. மற்றதெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை, இந்த வருஷம் ஞாபகம் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் வருஷம் மார்ச் மாசத்துல ரிசல்ட் வந்து கெசட்ல வந்து அதுல பிரசிடென்சி ஃபர்ஸ்ட்ல பாஸ் பண்ணியிருந்தேன்.
கோல்டு மெடல்லாம் கூட கொடுத்தா. அப்போ ஐஷங்கர் திருநந்தூர்ல இருந்தாச்சு, இதே தை மாசம் திருநட்சத்துக்காக. அப்போ அங்க போய் சேவிக்கிச்சு இதை கேட்டுட்டு ஐஷங்கர் ஐஷங்கர் காலேஜ் ஐஷங்கர் வச்ச காலேஜில் நான் வாசித்தேன். அந்த பிரசிடன்சி ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்தோடனே ஐஷங்கர் ரொம்ப சந்தோஷப்பட்டு, இது மட்டும் இல்லை உனக்கு எவ்வளவோ க்ஷேமங்கள்லாம் வரப்போறது, அதுக்கு முன்னாடி இது அறிகுறின்னு சாதிக்க முடியாது, எத்தனையோ க்ஷேமங்கள் உனக்கு வரப்போறதுன்னு. அப்போ எனக்கு இருபது வயசோ என்னமோ தான். அதை இப்போ நினைச்சா அப்போ ரொம்ப பட்டணத்துலேருந்து பெரிய மனுஷாலாம் வந்து ஐஷங்கிட்ட மும்முரமா ஏதோ ரகசியங்கள் வார்த்தை சொல்லிட்டு இருக்கா. அந்த வார்த்தையை நிறுத்திட்டு என்னை பார்த்து அனுகிரகம் பண்ணியாச்சு. அந்த அனுகிரகம் எது எவ்வளவோ எப்படி எப்படியோ காரியங்களை செய்திருக்கு. அப்படி அனுகிரகம் பண்ணியாச்சு. அப்போ விட்ட இடம் தெரிஞ்சு விட்டு பண்ண இப்ப சுவாமி தேசிகன் எடுத்து கொடுத்தேன். ஏன் ஏற்ற கலங்கள் எதிர்பூங்கி மீதில் பேச அந்த நடாதூரம்மாள்கிட்ட இந்த ஞானம் பெற்ற வாழ்க்கைக்கால சிஷ்யர்கள் அவர்களே ஆச்சாரியனுக்கு விட்டு போனதை எடுத்துக்கொள்ள ஞானம் அவளுக்கே உபதேசம் பண்ணணும். அப்படி அதிகமா பொங்கி வழிய முடியாத ஞானம் உடைய ஆச்சாரியர்கள் பல பேரை உண்டு பண்ணவர். அதனால அவருக்கு மகன், அவருக்கு மகன் யாரு? நடாதூர் மகன் தேப்பெருமாள். ஏ தேவாதிராஜா, நீ ஊற்றமுடையாய் பெரியாய் உலகில் தோற்றமாய் என்று சொல்றே துறைடா. அவர் தான் எடுக்கிறார். ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய், ஆற்றப்படைத்தான் நடாதூரம்மாள். அவருக்கு மகனா இருக்கிறவர் சுவாமி வரதராஜன் தேவாதிராஜன். அவரை பார்த்து கூப்பிடுற, நீதான் உலகில் தோற்றமாய் நின்றவன். ஆஷ்டிதாளை காப்பாத்துறதுல தேவப்பெருமாளுக்கு இருக்கிறதான ஒரு உற்சாகம் வேறு யாருக்குமே இல்லை. பாஷ்யக்காரர் அவர் தான் காப்பாத்தினார். யாதவ பிரகாசன் அப்பப்போ ஒரு அர்த்தம் தப்பான அர்த்தம் சொல்லுவான், அதெல்லாம் தப்பு தப்புன்னு சுவாமி பாஷ்யக்காரர் சாச்சா. யாதவ பிரகாசன் கிட்ட இருநூறு சிஷ்யால் வாசிச்சா, அதுக்குள்ள பாஷ்யக்காரர் ஒருத்தர் நம்ம துவைத்தம் அத்வைத்தம்லாம் வாசி அத்வை விசிஷ்டாத்வைத்தம் தெரியணுமானா அத்வைத்தம் புரிஞ்சாதானே புரியும். அதுக்கு அத்வைத்தம் பூர்வபக்ஷ கிரந்தம் புரியுது அவர்கிட்ட வாசிட்டு இருந்தார். அவர் தப்பா அர்த்தம் சொல்வார். சுவாமி பாஷ்யக்காரருக்கு அந்த அர்த்தம் பிடிக்காது. கண்ணில் தாரசாரியா ஜலம் வரும். இந்த அர்த்தம் இப்படி சொன்னா நல்லா இருக்குமே, தப்பா இருக்கேன்னு சொல்லுவார். இப்படி குருவுக்கு மிஞ்சி சிஷ்யனா இருக்கேன்னு அவர் தொலைச்சு கட்டணும்னு தீர்மானம் பண்ணார். அந்த சுட்டு குட்டுக்குன்னா பாப்பம் வரும், பிரம்மஹத்யா தோஷம் வரும். பிரம்மஹத்யா தோஷம் வராதபடி ஆளை ஒழிக்கிறது சில திட்டங்கள் உண்டு. காசியில் கொண்டு தொல்ட்டா சரி, கங்கையில் தொல்ட்டா இவருக்கும் அபிமத்தம் ஏற்படும், பிரம்மஹத்யா தோஷம் வராது, எதிரியும் ஆளும் தொலைஞ்சு விடுவார். அதுக்காக காசி யாத்திரைன்னு கிளம்பினாய். இந்த விஷயம் சுவாமி கிட்ட யார்கிட்ட பாஷ்யக்கார்ட்ட யாரோ சொல்லிட்டா. அவ சித்தியா பிள்ளை சிறுதாயார் பிள்ளை அங்க இருந்தா சொல்லிட்டேன். அப்படியே கொஞ்சம் அல்பசிங்கி போறாப்புல போயிட்டு அந்த கோஷ்டி போயிட்டே இருந்தது. இவர் அப்படியே தங்கிவிட்டார், பின் தங்கி வந்துட்டார். காட்டுல இவர் வந்து இவர் விட்டு போகணும் தெரியாதபடி மேல மேல போயிட்டே இருக்காவ. இவ்வளவு தூரம் வந்தாவிட்ட எங்க பட்ட போட நம்ம கூட வரப்போறான்னு அலட்சியமா போட்டார். இவர் அவாளை விட்டார். திருப்பி காஞ்சி வந்தார். விந்திய விந்திய மலை காடு, அந்த காட்டுல அவ்வளவு தூரம் போயிட்டு அவாளையும் விட்டார். ஊருக்கு திரும்பி வரதுக்கு அவஸ்தையில அஸ்தமிச்சு போச்சு, அவஸ்தைப்பட்டு இருக்கார். சரி, அவங்க போனா காசில தள்ளிருப்பான், கங்கையில தள்ளிருப்பான், இங்க வந்தா காட்டு மிருகங்கள் அடிச்சு கொண்டு போடுறது என்ன பண்றதுன்னு சொல்லிட்டே. ஒரு வேடன் வேடிச்சு ரெண்டு பேரும் வந்தா, எங்கப்பா போறேன்னு கேட்டார். காஞ்சிபுரத்துக்கு போகணும். நாங்களும் காஞ்சிபுரம் தான் போறோம், என்னோட வாண்ணா. அந்த அவ ரெண்டு பேரும் அழைச்சிட்டு வந்தா. ராத்திரி குழந்தைக்கு தூக்கம் வந்துருச்சு, சின்ன வயசு தானே. ஒரு பரண் கட்டி அந்த பரண் பேர்ல அந்த குழந்தையை தூங்க வச்சு தாங்களும் காவல் காத்துந்தா. கார்த்தால பார்த்தா உதயமான குளம் காஞ்சிபுரம் வந்துருச்சு. அதை பார்த்தியா புண்ணியகோட்டி விமானம் அப்படின்னு சொல்லிட்டு என் ரொம்ப இவளுக்கு வேடிச்சைக்கு ரொம்ப இவளுக்கு ரொம்ப தீர்த்தம் தாகமா இருக்கு, போய் தீர்த்தம் கொண்டு வான்னு சொன்னேன். அங்க ஒரு கிணறு இருக்கு, அந்த கிணத்துல தீர்த்தம் கொண்டு தான் போய் தீர்த்தம் கொண்டு வந்தா இவ ரெண்டு பேருமே காணும்.
அது புண்ணியகோடி மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு போருங்க. அது தேவ தேப்பெருமாளும் பெருந்தேவி தாயார் தான் காப்பாத்தினா, சுவாமி தேசிகனே அவ தான் காப்பாத்தினா. காப்பாத்துறது தான் இவன், அனுபவிக்கிறது தான் ரங்கநாதன். இந்த காவேரி தீர்த்தம் சாப்பிட்றவங்களும் ரொம்ப சாமர்த்தியம் அதிகம். பாலாத்தங்கரில் இருக்கிறவாளும் கொஞ்சம் ஏமாந்துவா. ஆனால் இவன் காப்பாத்துறதோடு சரி, பழம் பழுகுச்சு அதை எடுத்து போறது ரங்கராஜன். பாஷ்யக்கார ஏமாத்தி ஆயிட்டு போட்டான். சுவாமி தேசிகன் அங்க ஸ்ரீரங்கத்திலே போய் மண்டினார். கடைசியில் காஞ்சிபுரத்தே நினைக்கல, அப்படி பண்ணிட்டான் ரங்கராஜன். அதனால எப்பவுமே காஞ்சிபுரத்துக்கு கொஞ்சம் ஏமாந்தவா. அந்த மாதிரி ஊற்ற முடியாது. பெரியாய் தேவாதிராஜன் திருநாமம். உலகில தோற்றமாயிருந்த சொல்றே சொல்ற தேப்பெருமாள் சேவிச்ச இவனே ஆதிராஜ்யம் அதிகம் புவனானாம் ஈசத்தே பிஷனின் கில்மொழி. அந்த எங்க அண்ணா சாகிரம் எல்லா பெருமாளும் ஒன்னாள் அப்படின்னா தேப்பெருமாள் வயலட்சணம் தனியா தெரியும். இவன் தான் தேவாதிராஜன். அப்படி கூட மாற்றார் உனக்கு வழி சொல்ல. அங்க ஜெயினன் பௌத்தெல்லாம் நிறைய பேர் இருந்தா அவ எல்லாரையும் ஜெயிச்சு அங்க ஆச்சாரர்கள் ஜெயிச்சா அவ எல்லாரும் வழி சொல்லிருந்து பாஷ்யகாரத்துடைய ஆசிரிச்சு அங்க இருந்தா போலே வந்தோம். தான் இப்படி அநேக விதமான வியாக்கியானங்கள் சொல்லுவா. அடுத்த பாஷம்.